இவன், இது, இவர், இவை என்பது டேஷ். ஓகே, ஃபாஸ்டா ஆன்சர் பண்ணுங்க. Thank you, thank you Hema, thank you so much. அப்படியே நம்மளோட கிளாஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வரல, நோட்டிஃபிகேஷன் வராமையே இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் கண்டிப்பாக கவுண்ட் அதிகமாக இருக்கும். ப்ளீஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, கிளாஸஸை இந்த மாதிரி கிளாஸஸ் போகுது, நீ அடுத்த வருஷம் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண போறியா, நம்மளோட சேனலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மேம் ஏதாவது எக்ஸாம் ஃபாரஸ்ட் எனக்கு செக் பண்ணி சொல்லட்டா? அல்லாட்டி சேனல்ல வீடியோ போட்டிருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. Very good. சரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி இது எதுக்கு கீழே வருது? சுட்டெழுத்துக்களுக்கு கீழே வருது. எத்தனை சுட்டெழுத்துக்கள்மா இருக்கு தமிழ்ல? சுட்டெழுத்துக்கள்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன? சுட்டெழுத்துக்கள்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னு தெரியணும். சுட்டெழுத்துக்கள்னா ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட நமக்கு பயன்படுவதுதான் சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். அப்படி நம்ம பார்க்கும்போது ஆ, இ, உ இது எல்லாமே என்னது? சுட்டெழுத்துக்கள் தான். சரியா? இப்ப ஆன்னு நான் சொல்றேன், இது என்னது? ஆன்னு நான் சொன்னா அது, அவை, அவன், அதுதான் என் வீடு, அவன் தான் என் தம்பி, ஓகேவா, அது மரம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? அதுதான் என்னது? அம்மரம், அந்த பையன், இந்த மாதிரிலாம் சொல்றோம். இதுதான் என்னது? ஆ. ஈனா இவன், இது, இந்த பையன், இதுதான் என் வீடு, இதுதான் என்னோட நான் வளர்க்குற மரம், இந்த மாதிரி சுட்டி காட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி இது, இவன், இவை, இங்க எக்ஸாம்பிள் இருக்குல்ல அது. ஊனா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை பாக்குறதுக்கு முன்னாடி அகச்சுட்டு புறச்சுட்டுனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அகச்சுட்டுனா ஃபார் எக்ஸாம்பிள் வச்சு சொல்லும் போது கண்டிப்பா புரியும். அது அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகே, சோ இதுவா சுட்டெழுத்துக்களா இருக்கட்டும் வினா எழுத்துக்களா இருக்கட்டும், அந்த வேர்டு என்னன்னு பார்த்துட்டு நீங்க சொல்ற அந்த இப்போ வந்து அதுன்னு இருக்கா, அதுல என்ன சுட்டெழுத்து? சுட்டெழுத்துன்றது 3, ஆ, இ, உ. நான் அதுன்ற வார்த்தையில என்ன சுட்டெழுத்து இருக்குன்னு பாருங்க. ஆ இருக்கு. சோ அப்ப ஆவை நான் கேன்சல் பண்ணிடுறேன். இப்ப தூ மட்டும் இருக்கு. தூ எனக்கு ஒரு கம்ப்ளீட் பொருளை தருதா? தூன்றது ஓரெழுத்து ஒரு மொழியில தருது. ஓகே, அதை விட்டுருங்க. இந்த இடத்துல தூ மட்டும் சொன்னா எனக்கு ஏதாவது தூ வருது அப்படின்னு சொன்னா ஏதாவது எனக்கு பொருள் தருதா? தரல. ஓகேவா? அப்போ இந்த சுட்டெழுத்து இந்த சென்டென்ஸ்க்கு உள்ள அகம், அகம்னா என்னது? உள்ளே. சுட்டெழுத்து ஒரு வார்த்தையின் உள்ளே அமைந்து ஒரு சுட்டு பொருளை தந்துச்சு அப்படின்னா அது அகச்சுட்டு. இன்னொன்னு புறச்சுட்டுக்கு வரலாம். இப்ப இம்மரம், இதுல சுட்டெழுத்து என்ன இருக்கு? 3ல ஈ இருக்கு. ஈ நான் கேன்சல் பண்றேன். எனக்கு பேலன்ஸ் என்ன இருக்கு? மரம் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் மீனிங் கிடைக்குது. ஓகேவா? அப்போ இந்த சுட்டெழுத்தை நான் ரிமூவ் பண்றாலும் அது எனக்கு ஒரு பொருளை தருது. இப்ப அவை அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிமூவ் பண்ணிட்டா ஓரெழுத்து ஒரு மொழி தவிர யோசிங்க. ஏன்னா அவைலாம் வை அப்படின்றதெல்லாம் ஓரெழுத்து ஒரு மொழியில வரும். ஓரெழுத்து ஒரு மொழி தவிர யோசிங்க. ஓகேவா? சோ இப்ப இதை ரிலீஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு இங்க ஒரு வார்த்தை கிடைக்குது. அதனால இது புறச்சுட்டு. அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா பக்கத்துல இருக்கிறது. இது, இவன், இந்த பையன், இதுதான் என் பையன், இதுதான் என்னோட செடி, இதுதான் என்னோட புத்தகம், இதான் என் வீடு, இவன் தான் என்னோட சகோதரன், பக்கத்துல இருக்கிறத சொல்றது. அதுதான் என்னது? அண்மை சுட்டு, பக்கம். அப்போ இங்க இருக்கிற தெரிஞ்சிருச்சா ஆன்சர் என்னது? அண்மை சுட்டுன்றதா ஆன்சர். சேய்மை சுட்டு. சேய்மைனா என்னது? தூரம். சேய்மைனா தூரம். தூரம், தூரத்துல இருக்கிறது அதுதான் என் வீடு. அதுதான் இப்ப இந்த இதுதான் என் வீடுக்கும் அதுதான் என் வீடுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதுதான் என் வீடு, அதுதான் என் பையன். ஓகேவா? சோ தூரத்துல இருக்கிறத சொல்றது சேய்மை சுட்டு. பக்கத்துல சேய்மை சுட்டுக்கான எழுத்து ஆ, அண்மை சுட்டுக்கான எழுத்து இ. ஓகேவா? அண்மை சுட்டு இ, சேய்மை சுட்டு ஆ. ஓகே, சோ பாருங்க அதேதான். அப்ப ஊன்றது என்ன? நான் பக்கத்துல இருந்தேன்னா ஈ சொல்றேன், இவன்னு சொல்றேன். தூரமா இருந்தா அவன்னு சொல்றேன். ரெண்டுத்துக்கும் எடைப்பட்டு நான் ஒரு இவ்வளவு இருக்கேன். இங்க நான் இருக்கேன், நான் வந்து இவன், இவள், இவள்னு வச்சுக்கோங்க. அங்கிட்டு இருக்கிறது அவள். இவளுக்கு நடுவுல ரெண்டுத்துக்கும் இன்டர்மீடியேட்ல ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க அப்படின்னா அது உவல். ஓகேவா? அதை வந்து ஊ சேர்ப்பாங்க. பட் இது வந்து தற்கால வழக்கத்துல பயன்படுத்துறது இல்ல. இருந்தாலும் நம்ம சுட்டெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டா 3ன்னு சொல்லணும். ஓகே, கிளியரா? கிளியரா? ஃபாஸ்டா பார்க்கலாமா? இந்த டாபிக் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து கீழ்கண்டவற்றில் மொழிக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து. வினா எழுத்துன்றது ஒண்ணுமே கிடையாது. எப்படி ஒரு சுட்டு பொருளை தந்துச்சுன்னா அது சுட்டெழுத்தோ, ஒரு வினா பொருளை தந்துச்சுன்னா அதுதான் வினா எழுத்து. அப்படி எத்தனை வினா எழுத்துக்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா 5 வினா எழுத்து இருக்கு. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஏ யா ஆ ஓ ஏ. நார்மலா காலக்கேயர்கள் பாச மாதிரி இதை நம்ம ஒரு 2-3 தடவை சொன்னோம்னா இதுவும் மனப்பாடம் ஆயிரும். ஓகே, ஏ யா ஆ ஓ ஏ. ஓகே, சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டுமே ஒரு கேள்வி வாக்கியத்துல முன்னாடி மட்டும்தான் வரும். புரியுதா? ஒரு கேள்வி வாக்கியத்துல முன்னாடி மட்டும்தான் வரும். எது? ஏவும் யாவும். ஃபார் எக்ஸாம்பிள் எது, ஓகே, எவை, யாவை, யார், யாருக்கு, இந்த மாதிரி என்ன பண்ணும் ஒரு சென்டென்ஸ்ல முன்னாடி மட்டும்தான். நீங்க மீன்ஸ் சென்டென்ஸ் மீன்ஸ் நீங்க இப்படி எடுத்துறாதீங்க. ஒரு வேர்டு, ஒரு வினா எழுத்து இருக்கு. இப்ப எதுனா ஏ முன்னாடி தான் வரும். ஏ முன்னா கடைசியா வர மாதிரி எந்த ஒரு வார்த்தை இருக்காது. யானா யார், யாவை, யாருக்கு கொடுக்க வேண்டும். ஸோ இதெல்லாமே என்னது சென்டென்ஸ்க்கு முன்னாடி மட்டும்தான் வரும். ஆ ஓயவை பொறுத்த வரைக்கும் இது வினா எழுத்தோட கடைசியில மட்டும்தான் வரும். நீதானா, நீதானா இதை செஞ்ச, நீதானா அப்படின்றது என்னது? நீதானா அப்படின்றது ஒரு வினா தானே. நீதானா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்ப நான் இதுல எங்க ஆ வருதுன்னா நான் கடைசி வார்த்தை பிரிங்க, இன்னு பிளஸ் ஆ. அப்போ இந்த ஆ வருது இல்ல, இதுதான் என்னது? இதெல்லாம் மொழிக்கு கடைசியில வரக்கூடிய வினா எழுத்து. அதே மாதிரிதான் நீதானோ இந்த மாதிரிலாம் வருதுல்ல. அது ஏன்னு சொல்லும் போது அது முன்னாடியும் வரும் கடைசியிலையும் வரும். இப்ப ஏன் இதை செய்தாய், ஏன், நீதானே இதை செய்தாய், நீதானே, இதுவும் கொஸ்டின் மார்க் தான். இந்த இடத்துல என்ன வருது? ஏன்னு வருது. அப்ப இங்க என்னது? மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருவது அப்படின்னா ஏ தான் ஆன்சர், ஏ. ஓகேவா? மொழிக்கு முதல்ல மட்டும் வரக்கூடிய வினா எழுத்துனா ஏ யா, மொழிக்கு இறுதியில மட்டும் வரக்கூடிய வினா எழுத்துனா ஆ ஓ. இதுலயுமே அகவினா புறவினாலா இருக்கு. சோ அதெல்லாம் நம்ம டீடைல் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகே, கிளியரா?